யாழ்ப்பாணம் அரியாலையை பூர்வீகமாகவும் கனடா மான்ட்ரியலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வன் விஜயசங்கர் கிஷான் அவர்கள் 30/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் விஜயசங்கர் ராஜகுமாரி தம்பதியினரின் அன்பு மகனும் அர்ச்சனா லாசையன் ஆகியோரது அன்பு சகோதரரும் ஐயாத்துரை புஷ்பபதி காலம் சென்ற முத்துசாமி தவமணி தம்பதியினரின் அன்பு பேரனும் ரவிச்சந்திரா உதயச்சந்திரிகை காலம் சென்ற சண்முகதாஸ் ஆகியோரின் அன்பு மருமகனும் ரவிசங்கர் உதயசங்கர் சங்கர் இந்திரகுமாரி இதயகுமாரி நாகேஸ்வரி வசந்தகுமாரி புனிதாவதி ஆகியோரது அன்பு பராமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.